Hello viewers, welcome to my channel.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு வீடியோவில் எறும்புங்க ரெண்டு பேரும் சிம் கார்டை தூக்கிட்டு போக, இன்னொரு பக்கம் தண்ணியில் ஏடிஎம் கார்டை தேய்ச்சிட்டு போக, இங்க சூவுக்குள்ள பாம்பு படம் எடுக்க, இன்னொரு பக்கம் அக்காவை எட்டி மிதிக்க அப்படின்னு சொல்லிட்டு முரட்டு காமெடியான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்கவே பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக்கை போட்டுட்டு சரி வாங்க, டைம் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி, வாங்க.
சரி வாங்க, போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
ஆரம்பியா சீக்கிரம். ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
எங்க எவ்வளவு அருமையான விளக்கம் தெரியுமா? இந்த பவுடருக்கு கொடுக்குற அந்த விளக்கத்தை நீங்களே ஒருக்கா கேளுங்க.
இது பவுடரு, இதுல பாலை ஊத்துனா பால் பவுடரு, இதுல ரசனாவை ஊத்துனா ரசனா பவுடரு, இத கலர்ல வச்சா கலர் பவுடரு, இத துணியில வச்சா துணி பவுடரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இத பேபி கிட்ட கொடுத்தா பேபி பவுடரு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
சார் இங்க ரொம்ப நேரமா பஸ் கிடைக்காம கால் கடுக்க நின்னுகிட்டு இருக்காரு. அப்படியே வண்டியை கொஞ்சம் ஓரம் பண்ணு பாட்டுங்க, அண்ணனையும் சேர்த்து ஏத்திட்டு போலாம்.
அடங்கொம்மால.
இங்க ரோட்ல போனா சும்மாவே போறது கிடையாது. ஸ்டண்ட் பண்றோம்னு சொல்லிட்டு ஒண்ணு முன்னாடி வீல தூக்குறது, இல்லைன்னா பின்னாடி வீல தூக்குறது. அப்புறம் ஏக்கு உங்களுக்கு பின்னாடி வீல கலத்தி தூர போடு.
சோலி முடிச்சு.
இன்னைக்கு நம்மள ஒரு 50,000 அடிக்கு மேல இருந்து தூக்கி போட்டு சோழியை முடிக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தா
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இங்க நம்ம அண்ணன் பெட்ரோல் போட்டது என்னமோ 500 ரூபாய்க்கு தான், ஆனா வரவு செலவு 50,000.
இப்ப பாரு, ஆண்டி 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 புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாட்டி
நக்கு செத்த பையன்.
எங்க சாப்பிடும்போது குடிக்கிறதுக்கு தண்ணியை கேட்டேன், தண்ணியை வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ கூட ஒன்றும் தெரியல, ஆனா இப்பதான் தெரியுது குடிக்கும்போது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
எங்க ஆசையா முத்தம் கொடுத்தா இது என்னங்க இப்படி பண்ணுது? என்ன சார் நீங்க, நான் தினமும் ஒரு ஊரையே அலாரம் வச்சு காலையிலேயே 6 மணிக்கு எழுப்பி போட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு நாள் கூட அவங்க எந்திக்கிறாங்க, நீங்க எந்திக்க மாட்டீங்களே. இப்போ நான் எப்படி உங்களுக்கு அலாரம் கொடுத்து எந்திக்கிறேன் மட்டும் பாருங்க. இங்க நம்ம அண்ணன் மட்டும் கம்பு எடுத்து சுத்த ஆரம்பிச்சாரு. நம்ம அண்ணனை எந்த ஒரு கொம்பாதி கொம்பனாலே அடிக்கவே முடியாது. ஏன்? ஏன்னா அவரே அவரை அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் நம்ம எங்க போய் அடிச்சு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
எங்க திருடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலும் யாருக்கும் தெரியாத மாதிரி திருடணும். இவன் என்னங்க அங்க எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி திருடிட்டு இருக்கான்.
போடுறா.
எங்க இது ஒன்றும் கோமாதா குளமாதா இல்லைங்க. யார் வேணாலும் நினைச்சா வந்து பால் கறக்கிறதுக்கு யமராஜா யமமாதான், அதுக்கு ஏத்தாப்புல தான் நம்ம கறக்கணும். அட என்னங்க நீங்க இன்னைக்கு புதுசா வேலைக்கு போய் சீக்கிரமா எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்க போறீங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க இங்க யார் வந்திருக்கா பாருங்க.
யாரு?
அடி எத்த தடி.
எங்க புதுசா லவ் உருவாயிட்டுங்க, அதை எப்படி கொண்டாடணும்னு தெரியல. சரி இப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா
கத்தம், bye bye tata good bye.
எங்க அந்த தண்ணியில எதையாட்டு போட்டு முக்கிய எடுத்தோம் அப்படின்னா ஒரு நல்லது நடக்கணும் ஒரு ஐதீகம். அதுக்கு நம்ம தலைவன் எதை முக்குறான் பாருங்க.
பாரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
Sir ஒரு அர்ஜென்ட்ல சில டைம் எதையாச்சும் மறந்துடலாம், அதுக்காண்டி சீட்டு பெல்ட் போட்டதை கூடவா மறப்பீங்க?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஏங்க ஒரு நாள் இல்லைங்க, ரெண்டு நாள் இல்லைங்க, தினமும் இவனால எனக்கு ஒரே பிரச்சனை. இவனை என்ன பண்ணனே தெரியல. என்னை தான் வசமா மாட்டினாதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அண்ணே வணக்கம்ண்ணே, நான் அந்த ஊர் தானே. iPhone 50 என்ன வேணே தம்பி? இதை ஃபோன் கடை கிடையாதுப்பா, இது மெடிக்கல் ஷாப்பு. ஆனால் நீங்கள் இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க. நீங்கள் நவலுங்கண்ணே, எனக்கு தேவையான போனால் நானே எடுத்துக்கிறேன். இங்க நம்ம அண்ணன் மீன் பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையா கட்டி பிடிச்சாரு. கடைசியில யாரையுமே கட்டி பிடிக்க முடியாத மாதிரி இப்படி ஆகி போச்சு. ஏங்க சொன்ன சொன்ன மாதிரி இருக்கணுங்க. நீங்க கழுத்துல தான் குறி வைக்கன்னு சொன்னீங்க, இப்படி பண்ணிட்டீங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
ஏங்க டெக்னாலஜி வளர்ந்துட்டுங்க. அந்த பட்டனை அழுத்தினோடனே அப்படி சாப்பாடு வந்துடும். எப்படிங்க? அதை உள்ளவே பாத்துருவாங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஏங்க உங்க பர்சனல் சிம் கார்டுங்க, உங்களுக்கு தெரியாம ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறாங்க. ஏ அவங்க ரெண்டு பேரும் பர்சனலா பேசிட்டு நாளைக்கு வந்து தருவாங்க விடு.
மயில் சாஞ்சிட்டான்.
அட என்னங்க நீங்க பட்டா பகல்ல நடு ரோட்ல அதுவும் பப்ளிக் சிட்டில இப்படியா பண்றது? ஏங்க லவ்வர்ஸா இருக்கலாம், அதுக்காண்டி நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. போங்க ஓரமா போங்க.
மச்சி போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா.
ஏங்க அது ரொம்ப நேரம் எதையோ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கு. அநேகமா அது உங்ககிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆ அதே தான். ஏங்க அப்படி ஓங்கி மிதிச்சோம் அப்படின்னா மரத்துல இருந்து பனிமழையா பொழியும் அப்படின்ட்டு அண்ணன் நினைச்சாரு. ஆனா இப்படி ஆயிடுச்சுங்க.
खत्म।
ஏங்க அந்த மனசு தாங்க கடவுள். நேரத்துக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமுக்கு ரைமிங்கில் கொண்டு சாப்பாடை வச்சுட்டு போனீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா மனசுங்க. என்ன ஒன்று சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கு, என்னன்னு தான் தெரில. அடே அப்ப இது சாப்பாடு கிடையாதா, மூஞ்சிக்கு போடுறதா? ஐயையோ. ஏங்க அப்படி ஆசையா ஓடி வந்தாங்க. சரி ஓடி வந்து மடியில படுத்து கொஞ்சம் சொல்லிட்டு அப்படி கட்டி பிடிக்க கையை நீட்டினா, ஏங்க மாடுக்கு தண்ணி காட்டணும்னா தண்ணியை மட்டும் காட்டணும், அதுக்கிட்ட போய் உங்க சிலுமி செலுத்தலாம் காமிச்சிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன சார் இது அரையும் குறையுமா இருக்கு, எதுவாக இருந்தாலும் முழுசா கட்டி முடிச்சதுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுங்கண்ணா, எனக்கே சும்மா பக்கு பக்குன்னு இருக்கு. அடே சாவி வாங்கிட்டு போகும்போது ஏன்டா என்னடா சொன்னா பத்திரமா கொண்டு வந்து சாவியை தந்துருன்னு சொன்னியே, இப்படி நெளிச்சு வச்சிருக்கடா நீ. இதை மட்டும் தானே பார்த்தா அங்க பைக்கே நெளிஞ்சு கிடக்கு, அதை பார்க்கலையே நீ. டேய் மச்சான் காரு போகுதுடா, பிடிடா பிடிடா, நீ ஒன்றும் பயப்படாத, கெட்டியமா பிடிச்சிருக்கேன். டேய் நான் சொன்னது ஸ்டேரிங்லடா காரை. ஏங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு கரைக்கு வர்றதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு இப்போ அவசரமா இதான் வருது, நான் இதே பண்ணிக்கிறேன் ஒரு ஓரமா. ஏங்க ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கேன், யாராச்சும் கண்டுக்கிறாங்களா பாரு. இந்த மாதிரி ஜகாலிட்டி வேலை பண்ணாதான் கண்டுக்குவாங்க போல. மாஸ்டர் சூடா ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் ஒரு ஆஃப் ஆயில். இல்லப்பா ஆம்லேட் மட்டும் தான் இருக்கு, ஆஃப் ஆயிலுக்கு முட்டை இல்லை. ஏன் இல்லை சிக்கன் 65 தான் இருக்கு, வேணா சொல்லு. இங்க நம்ம அக்கா கம்பெடுத்து சுத்தன்னு ஆசைப்பட்டாலே தினமும் ஒரு பல்ப்பு பீசி போயிருது. எங்க 4 மணி நேரமா கஷ்டப்பட்டு கட்டின கண்ணாடி மாளிகைங்க கடைசியில இப்படி உடஞ்சி போச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.